इंजन ऑफ करो।
ஐயோ கொள்ளைக்காரன்!
सुनो, सब लोग अपना माल और पैसा जल्दी से बाहर निकालो, वरना जान से मार डालूंगा, समझे? चलो निकालो, निकालो,
निकालो, हाँ निकालो। हम लोग तो नया मैरिड है, छोड़ दो प्लीज। माल निकालो, छोड़ दूंगा। अच्छा, நகையை கேட்கறான், கழட்டி கொடு। जल्दी ले लो। मंगलसूत्र भी निकालो। உன் தாலியை கேட்கறான்டி।
ஐயோ, என் உயிரே போனாலும் தரமாட்டேன்.
नहीं तो तुम्हारे मर्द के जान निकालेगा। ஐயோ, நீ தாலியை கொடுக்கலன்னா என்ன கொன்னு போடுவேன்னு சொல்றான்டி।
ஐயோ வேணாங்க, தாலியை கட்டி கொடுத்துறேன்.
मंगलसूत्र वापस करो।
कौन है बे?
நான் தாண்டா உன் பாட்டன்.
खत्म कर दो उसे।
ஸ்டாப். ஏண்டா, எவன் வீட்டு சொத்து எவன் அடிச்சிட்டு போறது? ஜாவ் ஆகோ. எல்லார் பொருளையும் மீட்டுட்டு வந்துட்டேன். அவசரப்படாம எல்லாரும் அவங்கவுங்க பொருளை எடுத்துக்கோங்க.
என்னம்மா தேடுற?
என் தாலியை காணோம், அதான் தேடிட்டு இருக்கேன்.
நீ எங்கேயும் தேட வேண்டாம், உன் தாலி என்கிட்ட தான் இருக்கு. இந்தா. எட்டு ஒன்பது பத்து. ஆ இந்தா இந்தா, நிறுத்து நிறுத்து. Good good. Metre என்ன?
நாற்பது ரூபா பத்து பைசா.
பத்து பைசா என்ன கொசுரு? இந்தா மேல போட்டு தரேன், ஐம்பது ரூபா வச்சுக்க.
தம்பி, ஏப்பா பாக்குறதுக்கு சினிமா நடிகை மாதிரி லட்சணமா இருக்கிற,
ஓ, சினிமா நடிகர்கள் இப்படித்தான் இருப்பாங்களா? நான் வேற மாதிரி இருப்பாங்கன்னு நினைச்சேன். கையில இங்கிலீஷ் பேப்பர் வச்சிருக்கேன், ஆனா படிச்ச மாதிரி தெரியலையே.
பத்தாம் நம்பர் வீட்டு கேட்ட போய் துறக்கிறியா? உனக்கு என்ன பைத்தியமா?
சித்தப்பா பதிலே பேச மாட்டேங்கிறான். கன்ஃபார்ம்டு பைத்தியம் தான்.
நான் கேட்கிறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க ரெண்டு பேரும் எப்படி பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருந்து இப்படி ஜட்டி பட்டியனோட ஓடி வந்தீங்க?
சித்தப்பா, இந்த கோலம்போட ட்ரெஸ் போட்டுட்டு என் கூட வராதேன்னு சொன்ன கேட்டியா?
நீ இந்த சுடுகாட்டு மண்ட பனியனை போட்டுட்டு வராதுன்னு சொன்ன கேட்டியா? இந்த பையன் என்னையும் ஓ லிஸ்ட்ல சேர்த்துட்டான்.
சித்தப்பா,
சின்னப்பா,
ஐயோ, ஏன் சார் இப்படி நடு ரோட்ல நின்னு கத்துறீங்க? ஒழுங்கா வீடு போய் சேருங்க.
எங்க வீடு ஒன்பதாம் நம்பர் வீடுதான்.
அதுக்குள்ள எப்படி போகணுங்கிறது எங்களுக்கு தெரியும்.
நீ பத்தாம் நம்பர் வீட்டுக்குள்ள போற.
ஒழுங்கா வீடு போய் சேர மாட்டேன்.
எம்ப கஸ்மலா, காலங்காத்தால ஊட்டாண்டு வந்து பெல்ல அமைக்கினே இருக்கியே, என்னப்பா ஓனா?
இந்த வீட்டுல ஒரு போர்ஷன் வாடகைக்கு விட போடணும்னு பேப்பர்ல போட்டிருந்தது, அதான் உள்ள வந்து இடத்த பார்க்கலாமா?
கொடகுழி கூடு பார்க்க வந்திருக்கியா?
எஸ்.
இது புடி, இந்த கலேஜ கொண்டு போய் அந்த கார்பரேஷன் தொட்டியில கலாச்சிட்டு வா, அப்பால பேசுவோம்.
என்னது?
புடி.
என்னமா அது, வீடு பார்க்க வந்தவங்க கிட்ட வேலை வாங்குறீ நீ?
சரி, நானே கலாச்சிக்கிறேன், அடுத்த கால் பண்ணிட்டு போ.
ஏமா ஏமா வேணாம் நில்லு. அண்ணா நகர் வரத்துக்கு ஆட்டோக்காரனுக்கு ஐம்பது ரூபா எழுதிருக்கேன். குட்டு வந்த கழிச்ச.
நில
என்ன
போ.
வீட்டுக்குள்ள வேற ஏதாவது கேடு கட்ட இருக்கா?
எதுக்கு?
அவங்களையும் துப்பு சொல்லு, மொத்தமா எடுத்து போறேன்.
இல்ல இது போதும் போ.
வீட்டுல எல்லாமே நீ தானே?
ம்
ஐயோ, என்ன பண்றாங்க இவளுக்கு வீட்டுல? இந்த நாத்தம் நாரது. இந்த கலீஜு புடி.
ம் நில, உன் பேர் என்ன?
இப்போ உள்ள போலாமா? chakravarthy.
ராணி வீட்டுக்குன்னு வரலையா?
நான் கல்யாணம் ஆகாத chakravarthy.
அப்ப இந்த வீடு உனக்கு வாடகை கிடையாது.
ஏன்?
கண்ணால ஆன ஆம்பளையா இருக்கணும், இல்ல கண்ணால ஆகாத பொம்மை நாட்டியா இருக்கணும். அவங்களுக்கு தான் எங்க எஜமானி அம்மா இந்த வீடு விடுவாங்க.
உங்க எஜமானி அம்மா என்ன அலியா?
யோ, அழியும் இல்ல எலியும் இல்ல அவங்க. இது எங்க அம்மா கண்டிஷன்.
எங்க உங்க எஜமானி அம்மாவை கூப்பிடு, பேசி பாக்குறேன். ஒருவேளை என் முகத்தை பார்த்த உடனே மனசு மாறி அவங்க கண்டிஜனை கைவிடலாம்.
அவங்க டவுனுக்கு போயிருக்காங்க, வரத்துக்கு நேரம் ஆகும். நீ அப்பால வா.
கூட கூட கொஞ்சம் நில்லு. வந்தது வந்துட்டேன், வாடகைக்கு விடுற போஷனை பார்த்துட்டு போயிடுறேன்.
சரி வா, உள்ள வந்து ஒரு வாட்டி கண்டுக்கணும் போ. வா.
வேலைக்கார பெண்ணே, நான் சொன்னா நீ நம்ப மாட்டேன். இந்த கட்டிலும் மெத்தையும் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. உன்னையும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. நீ இங்க தான் தூங்குறியா?
என்னது?
நீயும் இந்த வீட்டுல தான் தங்குறியான்னு கேட்டேன். எல்லாமே என் மனசுக்கு திருப்தியா நடந்துகிட்டு வருது. அதே மாதிரி இந்த போர்ஷனும் எனக்கு வாடகைக்கு கிடைச்சிருச்சுன்னா ஒரு வழியா செட்டில் ஆயிடுவேன். செட்டில். பெண்ணே, உங்க முதலாளி அம்மா எப்ப வருவாங்க?
எந்த நிமிட்டும் வருவாங்க.
பெண்ணே, இந்த பெட்ரூமுக்கு எவ்வளவு வாடகை உனக்கு ஏதாவது தெரியுமா?
மாசம் ஆயிரம் ரூபாய் கொடக்கூலி, பத்து மாசம் அட்வான்ஸ்.
ஒன் தௌசண்ட் நியாயமான வாடகை. That sounds fair enough. Nice bed, nice girl.
But I'm afraid I could not possibly rent the room to you.
வேலைக்கார பெண்ணே, உங்க முதலாளி அம்மா வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்க.
ஆளை காணோம், அசரீரி மாதிரி குரல் மட்டும் கேக்குது. குனி பின்னாடி ஒளிஞ்சிருக்காங்களா?
முன்னாடியும் ஓடியில பின்னாடியும் ஓடியில. அந்த குரலுக்கு சொந்தக்காரி நான் தான்.
வீட்டுக்காரம்மா நீங்க?
வீட்டுக்காரம்மாவும் நான் தான், வேலைக்காரியும் நான் தான்.
<laughs>
பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுக்கிட்டே வேலைக்காரிய ஓரக்கண்ணால நோட்டம் விடுற சபல புத்தி எல்லா ஆம்பளைங்களுக்கும் உண்டுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதான் வாடகைக்கு வீடு கேட்டு வரவங்க ஒழுக்கமானவங்களான தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வேஷம்.
நியாயமான வேஷம்.
தம்பதிகளுக்கும் தனியா வாழும் பெண்களுக்கு மட்டும்தான் இந்த அறையை வாடகைக்கு விட முடியும். தொந்தரவு பண்ணாம தயவு செஞ்சு போயிடுங்க.
<clears throat> திடீர் கல்யாணம் பண்ணிக்க என் ஜாதகத்துல யோகம் இல்ல. மனசு இறங்கி என் விஷயத்த மறுபரிசீலனை செய்யக்கூடாதா?
பிரம்மச்சாரிகளை பொறுத்த வரைக்கும் மறுபரிசீலனைக்கு இடமே இல்லை. நான் சொன்னா சொன்னதுதான்.
இதோ பாருங்க, ஆம்பளைங்கள்ல ஒண்ணு ரெண்டு பேர் அப்படி இப்படி இருப்பாங்க. ஆனா ஒட்டு மொத்தமா எல்லா ஆம்பளைங்களையும் நீங்க கேவலமா நினைக்க கூடாது. நாங்க எல்லா விதத்திலையும் பொம்பளைங்களுக்கு உதவியா இருப்போம். ஆண் துணையோட வெளியே போனீங்கன்னா காலி பயலுக சைட் அடிக்க மாட்டானுங்க. இடிமன்னர்கள் தொல்லை இருக்காது. குறிப்பா ராத்திரி நேரத்துல எங்க உதவி உங்களுக்கு ரொம்ப தேவைப்படும்.
என்னது?
ஆம்பளைங்க வீட்டுல இருந்தா நீங்க திருட பயம் இல்லாம நிம்மதியா தூங்கலாமே, அத சொன்னேன்.
ஓஹோ,
என்ன மாதிரி வாலிபன் உங்க கூட இருந்தா உங்க கையில ஒரு ரெட்டை குழல் துப்பாக்கி இருக்கிற மாதிரி. இந்த நேரத்துல உங்களுக்கு நான் இன்னொரு கேரண்டியும் கொடுத்துறேன். மத்தவங்கள மாதிரி நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, கிளி குஞ்சு, மைனா குஞ்சு இந்த மாதிரி ஐட்டங்களை வளர்க்கிற பழக்கம் எனக்கு கிடையாது. மொத்தத்துல என்கிட்ட குட்டியோ குஞ்சோ கிடையாது. தயவு செஞ்சு என்னை ஏத்துக்கோங்க.
நீங்க தலையில நின்னாலும் சரி, என் முடிவை நான் மாத்திக்க போறதில்ல. இவ்வளவு பெரிய பட்டணத்துல உங்களுக்கு வீடா கிடைக்காது. வேற இடத்துல ட்ரை பண்ணுங்க.
மிஸ்ஸி
Please vacate the place.
Bell
Hello, Banu here.
நான் ஸ்டேட் பேங்க் மேனேஜர் பேசுறேன். உங்க அண்ணன் உங்க வீட்டு பேர்ல வாங்கின கடனுக்கு தவணையும் கட்டல, வட்டி பணமும் கட்டல.
சார், நான் இப்ப கொஞ்சம் சிரமத்துல இருக்கேன். ஒரு மாசம் அவகாசம் கொடுங்க. எப்படியாவது வாங்கின தொகைக்கு வட்டியை கட்டிடுறேன்.
சாரி மிஸ், இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள அட்லீஸ்ட் வட்டி பணம் பதினஞ்சாயிரத்தை கட்டினீங்கன்னா வீட்டை ஏலத்துக்கு கொண்டு வராம தடுத்து நிறுத்தலாம்.
மிஸ்டர்
chakravarthy, நான் வேற வீடு பாத்துக்கிறேங்க, வரேங்க.
நில்லுங்க chakravarthy, நீங்க ரொம்ப கெஞ்சி கேட்டதுனால உங்களை என் கொடுத்த ஏத்துக்கிறேன்.
உங்களுக்கு ரொம்ப இழகிட்ட மனுஷன். Thank you.
But one thing, வாடகை ஆயிரம் ரூபாய் தான், அட்வான்ஸ்க்காக பதினஞ்சாயிரம் ரூபாய் தரணும்.
என்ன Good morning sir.
Good morning. How are you mister Chakravarthy?
Fine sir. டியூட்டியில் join பண்ண வந்திருக்கேன். Order.
Very good. Police training காலேஜில் நான் உனக்கு வைஸ் பிரின்சிபாலா இருந்தேன். இப்போ என்கிட்டயே டியூட்டில சேர்றியா? Congrats.
Thank you sir.
நாளையில இருந்து யூனிஃபார்ம்ல வர வேண்டாம், மஃப்டில வந்தா போதும். Because we are C I D officers.
Yes sir.
Sir
வாங்கம்மா, என்ன வேணும்?
லேட்டஸ்ட் அரைவல் ஏதாவது வந்திருக்கா?
லேட்டஸ்ட் அரைவலா? அது என்ன ட்ரெயினா பிளைனா?
ட்ரெயினும் இல்ல பிளேனும் இல்ல, புது பட கேசட் வந்திருக்கான்னு கேட்டேன்.
ஓ அதுவா, மேல போ கிடைக்கும். புதுசெல்லாம் என் பையன் பாத்துக்கிறான், பழச மட்டும் நான் பாத்துக்கிறேன்.
உங்க வயசுக்கேத்த உத்தியோகம், கீப் it up.
ஆ அடேங்கப்பா, உனக்கு ரொம்ப நீளம் வாய்.
வணக்கமுங்க.
வணக்கம். உங்க உங்களுக்கு என்ன வேணுமுங்க?
புது பட கேசட் என்னென்ன இருக்கு?
மலர்ந்த மொட்டு, மலராத மொட்டு, மலர போற மொட்டு, எல்லா கேசட்டும் இருக்குதுங்க.
மலர்ந்து மலராத பாதி மட்டும் இருக்கா?
பாதி மொட்டா? நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
அந்த பேர்ல அப்படி ஒரு படம் வந்திருக்கு.
அதனால என்ன, ஆர்டர் பண்ணி அடுத்த வாரம் வாங்கி தர்றேன். இப்ப இருக்கிற கேசட்ல ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு போங்க.
சரி, மலர்ந்த மொட்டு கேசட்டு மூணு காப்பி கொடுங்க.
ஒரு கேசட்டுக்கு ஒரு நாளைக்கு பத்து ரூபா வாடகை, மூணு கேசட்டுக்கு முப்பது ரூபா.
கேசட்டை கொடுங்க, பில்ல போடுங்க.
ஐயோ, புது மெம்பர்னா ஐநூறு ரூபாய் அட்வான்ஸ் கட்டணும், சொல்ல மறந்துட்டேன்.
அவ்வளவு பணம் இப்ப கைவசம் இல்லையே.
பரவாயில்லைங்க, உங்க அட்ரஸ் சொல்லுங்க, நான் நேர்லயே வந்து அட்வான்ஸ் வாங்கிக்கிறேன்.
அப்படியா? அப்ப ரெண்டு நாள் லீவ் போட்டு வாங்க.
ரெண்டு நாள் என்னங்க, மூணு நாள் லீவ் போட்டு வரேன். அட்ரஸ் சொல்லுங்க.
ஜெகன்மோகினி, நம்பர் பத்து, விட்டலாச்சாரியா ரோடு, இரண்டாவது குறுக்கு தெரு, சென்னை இல்லைங்க, ஹைதராபாத் ஒண்ணு.
நெக்ஸ்ட். சென்னை ஒன்னா ரெண்டா? ஹைதராபாத்தா? புது கேசட்டை ஓசியில போடி வந்துட்டு போயிட்டாலே குறுக்கு தெரு மோகினி.
Miss miss. Wonderful piano பிரமாதமா வாசிக்கிறீங்க. நான் அப்படியே ரசிச்சுக்கிட்டு ரொம்ப நேரம் நின்னுட்டேன்.
Thank you. இந்த பியானோவை எங்க அம்மா எனக்கு பரிசா கொடுத்தாங்க. இதை வாசிக்கும் போதெல்லாம் இறந்து போன எங்க அம்மா என்னோட ஆத்மார்த்தமா பேசுற மாதிரி இருக்கும்.
துயரமான நேரங்கள்ல இங்க வந்து உட்கார்ந்து வாசிக்க ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் கொஞ்ச நேரத்துல மனசு லேசாயிடும்.
You are very sentimental character.
You are correct.
இந்தாங்க உங்க அட்வான்ஸ் தொகை.
Thank you.
இது உங்க ரூமா?
ம், அதான் என் ரூம்.
அப்படின்னா இந்த ரூமை கொஞ்சம் திறந்து காட்டுங்க. நான் எடுத்திருக்கிற ரூமை விட இது பெருசா இருந்துச்சுன்னா நான் இங்கே தங்கிக்கிறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருந்துக்கலாம்.
இந்த ரூமை யாருக்கும் வாடகைக்கு விடுறது அபிப்பிராயம் இல்ல. அது திறந்து பார்க்கவும் அனுமதி இல்ல.
யாருக்கும் அனுமதி இல்லையா? இந்த ரூமுக்குள்ள அப்படி என்ன ரகசியம் இருக்கு?
சிஐடி மாதிரி துருவி துருவி கேள்வி கேட்காம உங்க ரூம்ல போய் செட்டில் ஆகுங்க.
<laughs> அது அது சரி, நீங்க நல்ல மூட்ல இருக்கும்போது வந்து தெரிஞ்சுக்கிறேன். மிஸ், இன்னைக்கு ஒரு நாள் டின்னருக்கு என் கூட ஹோட்டலுக்கு வரீங்களா?
என்ன, நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒன்னும் சரியான அறிமுகம் கூட ஆகல. அதுக்குள்ள என்ன ஹோட்டலுக்கு கூப்பிடுறீங்களே, உங்க மனசுக்குள்ள என்னை பத்தி என்ன நினைப்பு?
பாத்தீங்களா பாத்தீங்களா, அவசரப்பட்டு என்ன பத்தி தப்பா எடை போட்டீங்களே. நீங்க இந்த வீட்டு ஓனர், நான் உங்க குடுத்தனக்காரன். நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு <clears throat> இது ஏற்பட வேண்டாமா?
எது?
ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங். அதுக்கு இந்த டின்னர் முதற்படியா இருக்கட்டுமே நினைச்சேன்.
ஓஹோ, அப்ப சாரோட ரெண்டாவது படி என்னவா இருக்கும்?
என்னைக்கு நீங்க என்ன டின்னர் கூப்பிடுவீங்கன்னு காத்துட்டு இருக்கிறதா.
ஓகே, நாளைக்கு நீங்க என்னோட டின்னர் சாப்பிடறதா இருந்தா இன்னைக்கு உங்க இன்விடேஷன் ஏத்துக்கிறேன்.
Agreed, let's go.
கீழே வெயிட் பண்ணுங்க, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
அறுபத்தஞ்சு, அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு, அறுபத்தி ஒன்பது, எழுபது, எழுபத்தொன்னு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு. சித்தப்பா, இனிமே என்னால உச்சி போட முடியாது, முட்டி கண்டு போச்சு.
ஏய், படுக்க போகும்போது நூறு தடவை உட்கார்ந்து எந்திரிச்சா நல்லதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு.
டாக்டர் ஒன்னதான் உடற்பயிற்சி பண்ண சொல்லிருக்காரு. என்னையா உசுர் எடுக்கிற? உனக்கு உழைச்சு உழைச்சா நான் ஓடா தேஞ்சிரும் போல் இருக்கு.
அப்படியெல்லாம் சொல்லாதடா, எனக்கு பின்னால என் சொத்து பூரா உனக்கு தானே.
இந்தியா டுடே இப்படி சொல்லி சொல்லியே என்னை ஏமாத்து. இப்படி உட்கார்ந்து உட்கார்ந்து எந்திரிச்சா உனக்கு முன்னாலே நான் போயிடுவேன். எழுபத்தாறு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது, இதுக்கு மேல முடியல பண்ணால.
Stupid.
Miss Banu, I am ready.
Yes, I'm coming.